உலக மக்கள் எல்லோருக்கும் வணக்கம். Manthra டிவியின் வாயிலாக நான் உங்கள் ஜி கோபால் பேசுகிறேன். இன்னைக்கு சனி பகவானுடைய வக்கர பெயர்ச்சியை பத்தி நம்ம பார்க்க போறோம். சனி பகவானுடைய வக்கரமாகப்பட்டது ஜூன் மாசம் 29ஆம் தேதி 11:28 PM அப்ப ஆரம்பிச்சு நவம்பர் மாதம் 15ஆம் தேதி 6:50க்கு சாயந்தரம் முடிவடைகிறது. இப்ப இந்த சனி பகவான் ஆப்பட்டது பூரட்டாதி நட்சத்திரம் 2ஆம் பாதம் வாயிலாக செயல்படுகிறது. குருவுடைய நட்சத்திரம் பூரட்டாதி நட்சத்திரத்தின் வாயிலாக செயல்படுகிறது. அப்ப இந்த பலனாகப்பட்டது மகர ராசிக்காரங்களுக்கு, மகத்தான மகர ராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்கும்? மகர ராசி அப்படின்ட்டாவே உழைப்பாளிகள், ஏன்னா சனியுடைய ஆதிக்கம் படைத்தவர்கள். உழைப்பு உழைப்பு உழைப்பு, அந்த உழைப்பை விட்டால் அவங்களுக்கு வேற எதுவுமே தெரியாது. அப்ப அந்த அளவுக்கு கடின உழைப்பு உழைக்கக்கூடியவர்கள். இவங்க ராசியிலேயே செவ்வாய் உச்சம் பெறுவதால் எதையுமே திரும்பி பார்க்க மாட்டாங்க. அவங்க கிட்ட தனிப்பட்ட ஒரு வீரம் அது கலந்து சனி பகவான் உழைப்பார். அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா தான் ஒரு லட்சியத்தை நோக்கி தான் படையெடுத்து போயிட்டே இருப்பாங்க. அப்ப இதுக்கு இடையில எந்த தடைகள் வந்தாலும் அதை பத்தி கண்டுக்கவே மாட்டாங்க. அப்படிப்பட்டவர்கள் தான் மகர ராசிக்காரங்க. அப்ப இந்த மகர ராசியில செவ்வாய் உச்சம் பெறுவதும் சனி ஆட்சி பெறுவதும் இந்த மகர ராசிக்காரங்களுக்கு உண்டான ஒரு சிறப்பு, ஒரு தனித்தன்மை. அவங்களுக்கு வந்து எப்பவுமே இந்த அடிமை தொழில் ஆகாது. அதே சமயத்துல ஒருத்தருக்கு வந்து அடிமையாக இருக்கிறதுக்கு விரும்ப மாட்டாங்க. ஒரு வேலையில இருந்தாலும் அந்த வேலையில 10 பேர்த்துக்கு அதிகாரியா தான் இருப்பாங்களோ இல்லையோ, 10 பேரு இவங்க பேச்சு கேட்கற அளவுக்கு தான் இருக்கும் இல்லையோ, கண்டிப்பா இவங்க யார் பேச்சையும் கேட்டு வேலை செய்பவர்களாக இருக்க மாட்டாங்க. அப்ப அந்த செவ்வாய் உச்சமாக இருக்கிறதுனால எதையுமே வந்து பார்க்க போனா தடாம்னு செஞ்சிருவாங்க. செஞ்சதுக்கு அப்புறம் தான் யோசனை பண்ணுவாங்க. அப்படிப்பட்டவர்கள் தான் மகர ராசிக்காரர்கள். அவ்வளவு ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு திறமை இருந்தங்காட்டி தான் இந்த ஏழரை சனி காலகட்டத்திலையும் அவங்களுக்கு வந்த சோதனைகள், பிரச்சனைகள், வாழ்க்கையில இருக்கக்கூடிய தடைகள், எவ்வளவோ கஷ்டத்தை அனுபவித்தும் அந்த மீளாத கஷ்டங்கள் வந்தும் எப்படி இருந்தாலும் நம்ம வாழ்க்கையில ஒரு நாள் முன்னுக்கு வந்தே தீர்வோம், இந்த கஷ்டத்தை நாம தாங்கிக்கலாம் அப்படின்னு வந்து உயிரை கையில புடிச்சிட்டு அந்த கஷ்டத்தை தாங்கிட்டு நம்ம எப்படியாவது ஒரு நாள் நல்ல நிலைமைக்கு வந்துருவான்னு நினைச்சாங்க இல்லையா? அந்த நிலைமை இப்ப உங்களுக்கு வந்தாச்சு. அப்ப உங்களுடைய கஷ்டத்திலிருந்து நீங்க நினைத்த அந்த நல்ல நாளாகப்பட்டது இப்ப உங்களுக்கு வந்து சனி பகவானுடைய வக்கரத்தினால கண்டிப்பாக வருது. அப்ப உங்களுக்கு வந்து ஏழரை சனியுடைய பிடியில் இருக்கிறீங்க, அதுவும் கடைசி கட்டத்துல இருக்கிறீங்க. இந்த கட்டத்துல சனி பகவான் வக்கரமாகி உங்களுக்கு போகக்கூடிய பாதையை நல்ல பாதையாக காட்டுறாரு. அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா மகர ராசிக்காரங்களுக்கு ஒரு விடிவு காலம். நல்லா தெரிஞ்சுக்கோங்க, மகர ராசிக்காரங்களுக்கு அவங்களுடைய கஷ்டத்திலிருந்து, அவங்களுடைய பிரச்சனைகளிலிருந்து, அவங்க வாழும் வாழ்க்கை கஷ்டமான வாழ்க்கையிலிருந்து ஒரு விடிவு காலம் வந்தாச்சு. அப்ப இந்த விடிவு காலத்தின் பயனாக அவங்களுடைய வாழ்க்கை பயணம் வெற்றி அடையும். அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா இந்த ஜூன் 29னா July, August, September, October, November இந்த 4.5 மாத காலங்களும் அவங்களுக்கு ஒரு பொற்காலம். நான் வெறும் பேச்சுக்கு சொல்லிங்க மகர ராசிக்காரங்களே, கண்டிப்பாக நீங்க செக் பண்ணிக்கோங்க. நீங்க இதற்கு முன்னாண்ட வாழ்ந்த வாழ்க்கையும் இந்த 4.5 மாத காலத்தில் உங்களுடைய வாழ்க்கையை புரட்டி போடும். அப்ப அந்த அளவுக்கு உங்களுக்கு நீங்கள் போகக்கூடிய காரியம், நீங்க எடுக்கக்கூடிய காரியம், நீங்க செய்யக்கூடிய வேலை, நீங்க ஆரம்பிச்ச தொழில், நீங்க செஞ்சுட்டு இருக்கக்கூடிய தொழில், வியாபாரம், எல்லா விஷயத்திலையுமே கண்டிப்பாக ஒரு மாற்றத்தை கொடுத்து ஒரு தன்னம்பிக்கையை கொடுத்து உங்களை ஆள வைக்கும். அப்போ உங்களுடைய வாழ்க்கையில இந்த மாதிரி ஒரு நேர காலத்தை நீங்க பார்த்திருக்கவே முடியாது. நீங்க 7 வருட காலங்களாப்பட்ட ரொம்ப கஷ்டப்பட்டுட்டீங்க. இப்ப அந்த கஷ்டத்துல இருந்து விமோச்சனமாகி உங்களுடைய தகுதி, தரம், அந்தஸ்து, உங்களுடைய நிலையை உயர்த்தக்கூடிய ஒரு டயங்கிறது வந்தாச்சு. ஒரு சிலர் ஆகப்பட்டது அவங்க பட்ட கஷ்டத்துக்கு அளவே இல்லை, அது சொல்லக்கூடிய அளவுலையும் இல்லை. அந்த அளவுக்கு அவங்க வந்து பார்க்க போனா அவங்க வாழ்க்கைய ரணம், செத்து போயிடலாமாங்கிற அளவுக்கு பிரச்சனை வந்தாச்சு. ஆனா சாகவும் முடியாது.
எங்கேயோ ஓடி போலாமாங்கிற அளவுக்கு பிரச்சனை வரும், ஊரை விட்டே போயிடலாமாங்கிற அளவுக்கு பிரச்சனை வரும். எல்லா பிரச்சனைகளையும் தாங்கிட்டு இருந்தீங்க இல்லையா, நீங்க உண்மையாலுமே ஒரு லெஜண்ட் தான். அப்ப அந்த பிரச்சனைகளை தாங்குவதற்கும் ஒரு மனசு வேணும், ஒரு தைரியம் வேணும், ஒரு தன்னம்பிக்கை வேணும். அந்த மூன்றுமே உங்ககிட்ட இருந்ததால் தான் இவ்வளவு கஷ்டத்தையும் தாங்கி பிடிச்சிட்டு ஒரு நாளாவது நாம வந்து பார்க்கணும், ஒரு நாள் இல்லைன்னா ஒரு நாளாவது நாம நல்ல நிலைமைக்கு வருவோம் அப்படின்னு நீங்க ஸ்ட்ராங்கா விடாப்பிடியா நம்பிக்கையோட உட்காந்துருந்தீங்க இல்லையா, அந்த நாள் உங்களுக்கு வந்தாச்சு. இப்போ உங்களுடைய வாழ்க்கையில நீங்கள் சிறகடித்து பறக்கும் நேரம் வந்தாச்சு. அப்போ ஒரு ஜெயில் கைதி, ஒரு ஜெயிலிருந்து உங்களை ரிலீஸ் பண்ணியாச்சு. அப்ப நீங்க வந்து பார்க்க போனா ஒரு சுதந்திர பறவையாக நீங்கள் பறந்து போகக்கூடிய சூழ்நிலை வந்தாச்சு. அப்ப பறந்து எல்லா விஷயத்தையும் சாதிக்கக்கூடிய வல்லமை வந்தாச்சு. அப்ப இந்த சனி பகவானுடைய வக்கர காலங்களாகப்பட்டது உங்களுக்கு நல்ல பலனை கண்டிப்பாக கொடுக்கும். அந்த சனி பகவானாகப்பட்டது மூன்றாம் பார்வையாக உங்களுடைய நான்காம் இடத்தை, உங்களுடைய சுகஸ்தானத்தை பார்க்கிறாரு. அப்போ உங்களுடைய உடம்புக்கு வரக்கூடிய பிரச்சனைகளிலிருந்து விடுபடுவீங்க. நீங்க சொத்து வாங்குவீங்க, நீங்க வண்டி வாகனம் வாங்குவீங்க, பூமி வாங்குவீங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வந்து பார்க்க போனா எட்டாம் இடத்தையும் அந்த சனி பகவான் பார்க்கிறாரு. அப்ப அந்த எட்டாம் இடத்தை சனி பகவான் பார்க்கிறான்னா உங்களுக்கு வந்து ஆயுள் கெட்டி, உங்களுக்கு வரக்கூடிய அந்த கரும வினைகள் தீரும். உங்களுக்கு வந்து அந்த ஊரை விட்டு ஓடி போகலாம், கடனுக்கு பயந்துட்டு ஓடி போகலாம், நம்மளுடைய பிரச்சனை அதிகமாயிடுச்சு, நம்ம இந்த ஊர்ல இருக்க முடியாது, நம்ம போன் கால்ஸ் அட்டன் பண்ண முடியாது, ஸோ போனை சுவிட்ச் ஆஃப் பண்ணி வைக்கலாம், இந்த மாதிரி சூழ்நிலையிலிருந்து தப்பிக்க போறீங்க. எட்டாம் இடம் என்பது கண்டம், அந்த கண்டம் உங்களுக்கு வராது, அந்த சோதனையிலிருந்து தப்பிக்க போறீங்க. இது போக பாத்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு அதே சனி பகவான் 11ஆம் இடத்தை லாபஸ்தானத்தை பார்க்கிறாரு. அப்ப அந்த லாபஸ்தானத்தை பார்க்கக்கூடிய அந்த சனி பகவானாப்பட்டது உங்களை கண்டிப்பாக வாழ வைப்பாரு. உங்களை எவ்வளோ குணப்படுத்தி, எவ்வளோ கஷ்டப்படுத்தி, உங்களுடைய சொந்த பந்தத்துக்கு முன்னாண்ட, உங்களுடைய பழகிய பழக்க வழக்கங்கள் நண்பர்களுக்கு முன்னாண்ட, நீங்க வேலை செய்யக்கூடிய இடத்துல எவ்வளவோ கேவலப்படுத்தி, எவ்வளவோ கஷ்டப்படுத்தி, செய்யாத குற்றம் செஞ்சேன்னு சொல்லி எவ்வளவோ கஷ்டத்தை கொடுத்துட்டு இருந்தாரு. அந்த கஷ்டத்திலிருந்து விலகி வந்து நீங்கள் நிரபராதி அப்படி நிரூபிக்கக்கூடிய காலகட்டம் வந்தாச்சு. தைரியமாக இருங்க. அந்த 11ஆம் இடத்தை, லாபஸ்தானத்தை சனி பகவான் பார்த்ததுனால கண்டிப்பாக உங்களுக்கு எல்லா விதத்திலுமே எங்கு திரும்பினாலுமே நல்லது, லாபம், ஜெயம் இதுதான் உங்களுக்கு உருவாகும்.
இது போக குரு பகவான் ஆகப்பட்டது 9ஆம் பார்வையாக உங்களுடைய ராசியே பார்த்தார். Super time. மே மாசத்துல குரு பகவான் பயிற்சியானாரு. அந்த குரு பகவான் ஆகப்பட்டது உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடத்தை பார்க்கிறாரு, 11ஆம் இடத்தை பார்க்கிறாரு, உங்களுடைய ராசியே பார்க்கிறாரு. இதை விட உங்களுக்கு என்ன வேணுங்க? சனி பகவானுடைய அந்த வக்கர பயிற்சியும் குரு பகவானுடைய பார்வையும் உங்களுடைய தலையெழுத்தை மாத்தும். அதாவது என்னால முடியல, நான் அவ்வளவுதான், எனக்கு வேற வழியே இல்லை, நான் நொடிஞ்சு போயிட்டேன், நான் பெரிய லெவல்ல இருந்தேன், படிப்படியாக என்னை அழைச்சு கீழே கொண்டு வந்துருச்சு, என்னால் எந்திரிச்சு நல்ல நிலைமைக்கு வர முடியாது அப்படின்னு நினைச்சிட்டு இருந்த உங்களுக்கு இந்த குரு பகவானுடைய பார்வையும் சனி பகவானுடைய வக்கர பயிற்சியும் கண்டிப்பாக உங்களுக்கு நல்லதை பண்ணியே தீரும். நீங்க நல்லா இருப்பீங்க. இந்த சமயத்துல நீங்க வந்து பார்க்க போனா கடைபிடிக்க வேண்டிய ஒண்ணு என்னன்னா, நீங்க யாரையுமே நம்ப வேண்டாம், யார் பிரச்சனைக்கும் போக வேண்டாம். உங்களுடைய எல்லா விதமான வெற்றிக்கும் உங்களுடைய முடிவு, உங்களுடைய முயற்சி தான் திருவினையாக்கும். அந்த முடிவை நீங்க செய்யுங்க, கண்டிப்பாக நல்லா இருப்பீங்க. அது போக குடும்ப வாழ்க்கையும் நல்லா இருக்கும். குடும்பத்துல பல வருடங்கள் கழிச்சு நீங்க சந்தோஷமாக இருக்கக்கூடிய காலகட்டங்கள் வந்தாச்சு. உங்களுடைய மக்கள் வாழ்க்கையில நல்லது நடக்கலையே அப்படின்னு எவ்வளவோ கஷ்டப்பட்டு வேதனைப்பட்டு இருந்தீங்க. அவங்க வாழ்க்கையிலும் நல்லது நடக்கக்கூடிய சூழ்நிலைகள் வந்தாச்சு. தைரியமாக இருங்க, தன்னம்பிக்கையோடு இருங்க, இந்த காலகட்டத்தை எதிர்பார்த்துருங்க, கண்டிப்பா நல்லா இருப்பீங்க. உங்களுடைய ஜென்ம ஜாதகத்துல நடக்கக்கூடிய தசாபுத்திகள் சாதகமாக இருக்கிறதா பாதகமாக இருக்கிறதா, உங்களுடைய எதிர்காலத்தை நிர்ணயிப்பதே உங்களுடைய ஜாதகம் தான். அந்த ஜாதகத்தை எடுத்து பாருங்க. கீழே 2 நம்பர் கொடுத்துருக்குறோம், கான்டாக்ட் பண்ணுங்க, வாட்ஸ்அப் பண்ணுங்க. நேயர்களே, இந்த பதிவு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆல் அப்படிங்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் ஜி கோபால். நன்றி, வணக்கம்.